Raja Seat Garden Madikeri. இது எங்கே இருக்குது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக கூர்க்கு போயிருந்த நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அதில் இந்த இடமும் ஒன்று நாங்கள் பார்த்துருந்தோம், ராஜா சீட் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கார்டன் மெயின்டைன் பண்ணுறாங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. சில்ட்ரனுக்கு தேவையான சில ப்ளே ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் போகும்போது மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. சரியான மழை. அது முடிச்சுட்டு வெளில வரத்துக்குள்ளே கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுச்சு. ஆனாலும் அந்த கிளைமேட்டுக்கு சில்லுன்னு மிஸ்டில் சூப்பராக என்ஜாய் பண்ணோங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 20 ருபீஸ் தான் என்ட்ரன்ஸ் வாங்குறாங்க. டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிட்டோன்னா அந்த கூட்டத்தில் நம்ம இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சரியான லேட் ஆகுதுங்க. எல்லாருமே நின்று நின்று ஃபோட்டோ எடுக்கும்போது நம்ம அதுக்கப்புறமா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. பட் சூப்பர் என்ஜாய்மெண்ட்டுங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போனீங்கன்னா இந்த இடம் சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ்க்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இந்த கூருக்கு பக்கத்தில் நிறைய பிளேசஸ் போனால் கூட இந்த வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் எடுத்தீங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த இடத்துல வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாருங்களேன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆசம் எக்ஸ்பீரியன்ஸு, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த கிளைமேட்டு இங்கேருந்து பார்க்குறதுக்கு சரியாக இருக்குது. நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்குது. நீங்கள் போயிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.